நாகப்பட்டினம் சிராஜ் நிசாங்கிறவங்க கேட்குறாங்க, துல்ஹஜ் பிறை 1 முதல் 10 வரை அதிகம் நன்மைகள் செய்ய வேண்டும். அந்த 10 நாட்கள் செய்யும் நல்லவற்றுக்கு அதிக நன்மைகள் வழங்கப்படும் என்று ஹதீஸ் கேட்டும் படித்தும் இருக்கிறேன். அந்த 10 நாட்களுக்கு மட்டும் அல்லாஹ் ஏன் சிறப்பித்து கூறுகிறான் அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரியான ஒரு கருத்தை வந்து இன்னொருத்தரும் கேட்குறாரு. சென்னை 2ல் பானுங்கிறவங்க கேட்குறாங்க, துல்ஹஜ் மாதத்தின் முதல் 9 நாட்களிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்பவராக இருந்தார்கள் என அகமது, அபூதாவுத், நசை போன்ற ஹதீஸ்களில் பதியப்பட்டுள்ளன. மொத்தத்தையும் நோன்பு நோற்க இயலாதவர்கள் எந்தெந்த நாட்களில் குறிப்பாக 8 அல்லது 9 துல்ஹஜ் நோன்பு நோற்பது சிறந்ததான்னு கேட்குறாங்க. இந்த துல்ஹஜ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாள். அல்லாவே என்ன செய்யறான்னு கேட்டால் 89வது அத்தியாயத்தில் அந்த 10 இரவு இருக்கிற துல்ஹஜ் மாசத்தினுடைய 10 இரவு, 10 துல்ஹஜ் மாசத்தின் 10 இரவுண்டு அந்த அதை சொல்லலை அல்ல, ஹதீஸில் அதான் விளக்கம்னு வருகிறது. ஒல் ஃபஜ்ரி, ஃபஜ்ரின் மீது சத்தியமாக, ஒல் லயாலின் அஷ்ரின், 10 இரவுகள் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லி ஒல் ஃபஜ்ருங்கிற அந்த சூறாவுல ஃபஜ்ரின் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான், 10 இரவுகள் மீதும் சத்தியம் செய்வதாக 89வது அத்தியாயத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், முதல் 1வது வசனத்திலையும் 2வது வசனத்திலையும் நீங்கள் பார்க்கலாம். அப்ப அந்த 10 இரவு என்ன என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கியிருக்கிறார்கள். ஒரு அடியான் செய்கிற அமல்களில் மாமின் ஐயாமின், எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரி, 365 நாளில் 360 நாளில் 355 நாளில் பிறை கணக்குப்படி எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரி, அல் அமலு சாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ரி, இந்த 10 நாட்களை விட, இந்த 10 நாட்களில் செய்கிற அமலை, நல்ல அமல் செய்கிறதை விட வேற எந்த நாளில் செய்கிறது இவ்வளவு சிறந்ததாக ஆகாது. வேற எந்த நாளில் நீங்கள் செய்கிற நல்லறமாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் விட இந்த 10 நாளில் நீங்கள் செய்யக்கூடிய நல்லறம் இருக்கு பாருங்க, அது ரொம்ப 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 அதிகப்படியான சிறந்தது, அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமானது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லலாம், உலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாது பண்றாங்களே அதை விடவுமா சிறந்தது அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா, அதை விடவும் தான் சிறந்தது. ஆனா ஒரே ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்காக ஜிஹாதுக்கு என்று புறப்பட்டு சென்று அவனுடைய உயிரையும் தியாகம் செஞ்சு பொருளையும் தியாகம் செஞ்சு திரும்பி வரலையே, அவனை தவிர அந்த இடத்தை யாராலும் அடைய முடியாது. அது இல்லாம வேற எந்த அமல் செய்வதா இருந்தாலும் சரி, இந்த 10 நாளில் செய்கிற அமலுக்கு என்ன செய்யாது, ஈடாக ஆகவே ஆகாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த செய்தி வந்து புகாரியில நீங்கள் 969வது ஹதீஸில் பார்க்கலாம், திருமதியில 688வது ஹதீஸாவும் பார்க்கலாம். அப்ப இந்த 10 நாள்ல செய்கிற அமல்களுக்கு ரொம்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சிறப்பித்து சொல்லியிருக்கிறார்கள்.
அது ஏன் சொன்னாங்கன்னு நீங்க கேள்வி கேட்குறீங்க. கேள்வி என்னன்னு கேட்டா, அது ஏன் சிறப்பித்து சொன்னார்கள், அதுக்கு நமக்கு வந்து காரணம் சொல்லப்படலை. லைலத்துல் கத்ருக்கு வந்து சிறப்பு இருக்கிறது, 1000 மாசத்தை விட சிறப்பு இருக்கிறது, காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? அன்றைக்கு தான் குர்ஆன் இறங்கின ஒரு நாள், குர்ஆன் இறங்கின நாள்னால அந்த நாளுக்கு சிறப்பு இருக்குது. காரணம் ஹதீஸ்ல சொல்லப்பட்டா நம்ம என்ன செய்வோம், நம்மளே சொல்லிடுவோம். காரணம் சொல்லப்படலைன்னா சொல்ல முடியாது. இந்த 10 நாள் என்ன, அது என்னவா இருக்கணுமாண்டா ஊகிக்கிறதா இருந்தால் ஹஜ்ஜி செய்யறது தான். ஹஜ்ஜுடைய காலம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தியாகம் செஞ்சது, அவங்க ஒரு குர்பானி கொடுத்தாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த நாளில் ஆரம்பிச்சிருக்கலாம். இந்த 1ல் ஆரம்பிச்சு 10ல் இந்த கனவுன்றது போனதெல்லாம் அந்த 10 நாட்களுக்குள்ள அது நடந்திருக்க கூடும். அந்த மாதிரியான ஒரு ஹஜ்ஜுடைய கிரியைகள் அதில் இருக்கிற காரணத்தினால, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் பொருந்தி கொண்ட காரணத்தினால, இந்த மாதிரி ஒரு தியாகம் அந்த மாசத்தில் நடந்த காரணத்தினால அந்த நாட்கள் அல்லாஹ் நெஞ்சிருக்கலாம், சிறந்த நாள் என்று சொல்லியிருக்கலாம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கலாம். ஆனால் காரணத்தை ரசூல் நானே தான் சொல்றேனே தவிர ஹதீஸ்ல என்ன இல்லை, இந்த 10 நாள் ஏன் சிறந்தது என்பதற்கு காரணம் சொல்லப்படலை. ஆனால் சிறந்தது என்பதில் என்ன இல்லை, மாற்று கருத்து கிடையாது. கண்டிப்பாக அது சிறந்தது தான். அந்த நாளில் நோன்பு வைத்தோமையானால், 10 நாள் நோன்பு வைத்தோமையானால் மற்ற நாளில் நோன்பு வைப்பதை விட சிறந்தது தான். அந்த நாளில் செய்கிற தர்மங்கள் மற்ற நாட்களில் செய்கிற தர்மங்களை விட சிறந்தது தான். அதுக்கு ஈக்குவலாக வேற எந்த நாளில் செஞ்சாலும் நீங்கள் என்ன செய்ய முடியாது, அடைய முடியாது என்பது உண்மை. அதே நேரத்தில் வந்து இன்னொருத்தர் கேட்டார்ல, துல்ஹஜ் மாதம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 9 நாட்களும் நோன்பு நோற்பவராக இருந்தார்கள்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து அதுக்கு மாற்றமாகவும் ஹதீஸ் இருக்கிறது. ஹதீஸ் எப்படி வருதுன்னா, முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ் என்ன இருக்குன்னு கேட்டால், ஆயிஷா நாயகி சொல்றாங்க, மாராய்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாயிமன் ஃபில் அஷ்ரி கத்து. இந்த துல்ஹஜ் மாதம் 10 நாளில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சு ஒருபோதும் நோன்பு வச்சு நான் பார்த்ததே கிடையாது. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் மாசத்துல ஒரு தடவை கூட நோன்பு வச்சு நான் என்ன செய்யல, அந்த 10 நாள்ல முதல் 10 நாட்கள்ல நோன்பு வச்சு நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற ஹதீஸ் முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வந்து ஹப்சார் அலி அல்லாஹ் ஒன்னா அவர்கள் அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நீங்க சுட்டி காட்டின ஹதீஸ் இருக்குல்ல, அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷூராவுடைய, ஆஷூரான்னா முஹர்ரம் மாசம் 9, 10 வைப்போமா இல்லையா, அந்த ஆஷூராவுடைய நோன்பு, இந்த துல்ஹஜ் 10 நோன்பு, ஒவ்வொரு மாசமும் வைக்கிற 3 நோன்பு, சுபுவுக்கு முன்னாடி உள்ள 2 ரக்காத்து, இந்த 4ஐயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டதே இல்லை. 4 விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டதே இல்லையா. எந்த 4 விஷயம்? சுபு தொழுகைக்குரிய முன் சுன்னத்து, அதை விட்டதே கிடையாது. ஒவ்வொரு மாசமும் வைக்கிற 3 நோன்பு, அதை விட்டதே கிடையாது. துல்ஹஜ் மாசம் 10 நோன்பு, அதை விட்டதே கிடையாது. முஹர்ரம் மாசம் ஆசுரா நோன்பு, அதை விட்டதே கிடையாது என்று இன்னொரு மனைவி அறிவிக்கிறாங்க. ஒரு மனைவி அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நோன்பு வச்சதே இல்லைன்றாங்க. இன்னொரு மனைவி அறிவிக்கிறாங்க விட்டதே இல்லைங்கிறாங்க. அது என்னன்னு கேட்டால் அவங்களோட தங்கி இருக்கும் போது வச்சிருந்திருக்க மாட்டாங்க, இவங்க வீட்டில் வந்து தங்கி இருக்கும்போது வச்சிருந்திருப்பாங்க. அதில் நம்ம ரெண்டுக்கும் பேலன்ஸ் என்ன வழங்கணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 10 நாட்களில் நோன்பு வச்சும் இருக்கிறார்கள், வைக்காமல் முழுசாகவே அறவே வைக்காமல் இருந்திருக்கிறார்கள். அதனால தான் ஆயிஷா நாயகி அறவே வச்சது இல்லைன்னு சொல்றாங்க. அது கட்டாயம் இல்லைங்கிற அளவுக்கு என்ன செய்யலாம், அதை விளங்கி கொள்ளலாம். வச்சா சிறந்தது தான். ஏற்கனவே அந்த சிறப்பு இருக்கு இல்லையா, அதன் அடிப்படையில் அந்த நாட்களை நோன்பு வச்சோம்னா சிறந்தது. நீங்கள் 9 மட்டும் நோன்பு வச்சீங்கன்னா என்ன செய்ய, 9 10 தான் வைக்க முடியாத, 10வது நாள் வைக்க முடியாது, பெருநாள் ஆகி போயிடுது. 9ல வச்சிங்கன்னு சொன்னால் அதுக்குரிய நன்மை கிடைக்கும். 8ல் வச்சீங்கன்னா அதில் உள்ள நன்மை கிடைக்கும். 9 நாள் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்குரிய நன்மை கிடைக்கும். வைக்காம இருந்தா கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைக்காமலும் இருந்திருக்கிறாங்க என்று ஆயிஷா நாயகி சொல்றதுனால அது பெரிய பாரதூரமான குற்றம் ஒன்றும் வராது. அது இன்னொன்றை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 நாள் நோன்பு விட்டது இல்லைன்னு வருதுல்ல, அந்த 10 நாள் நோன்பு விட்டது இல்லைன்னா அந்த நாளுக்கு பேர் 10 நாளா இருக்குன்னா அப்படி சொல்றாங்களே தவிர 10வது நாள் நோன்பு வைக்கவே முடியாது. 10வது நாள் என்பது பெருநாளா இருக்கிற காரணத்தினாலையும், ஏன்னா 5 நாட்கள் வந்து நோன்பு நோக்குற ஹராம் இருக்கிறது. எந்த 5 நாள்? நோன்பு பெருநாள் அன்னைக்கு நோன்பு வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஹஜ்ஜி பெருநாள், அதுக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், 4 நாள் ஹஜ்ஜி பெருநாளைக்கும் அதை தொடர்ந்து வரக்கூடிய ஒரு 3 நாளைக்கும் ஆக 4 நாட்கள், நோன்பு பெருநாளில் ஒரு நாள், ஆக 5 நாட்கள் வந்து நோன்பு நோக்கிறது வந்து தடுக்கப்பட்டிருக்கிற ஹராம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஐயாமு அக்லின் வ ஷுர்பின், உண்பதற்கும் பருகுவதற்குரிய நாட்கள் என்று சொல்லியிருக்கிற காரணத்தினால அந்த ஹப்சா நாயகி சொல்றாங்களே துல்ஹஜ்ஜி 10 நாள் நோன்பு நோட்டுறாங்கன்னு, அதுக்கு அர்த்தம் என்னன்னா 9 நாள் தான் அர்த்தம். ஏன்னா 10க்கு வைக்க முடியாதுங்கிற காரணத்தினால, அது ஹராமா இருக்கிற காரணத்தினால, அந்த 10 நாள்ல 10 சிறந்த இரவா இருக்கிற காரணத்தினால அவங்க 9ங்கிற இடத்துல 10 சொல்லிட்டாங்க அப்படின்னு அதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். 10ல கண்டிப்பா வைக்கவே கூடாது.